ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வந்துட்டு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே எனக்கு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, நம்ம லைவ் போட்டால் யாருமே வர மாட்டேங்கிறாங்களேன்னு. முன்னெல்லாம் நான் லைவ் போட்டேன்னா டக்கு டக்கு டக்குன்னு அத்தனை பேர் வந்துடுவாங்க. இப்போலாம் நான் லைவ் போட்டேன்னா ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க. என்னை ஏன் எல்லாத்துக்கும் பிடிக்காம போச்சுன்னே தெரியல. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருமே லைவ் வரலையே, நான் என்ன பண்ணுறது? அதான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாமெல்லாம் எதுக்குடா லைவ் போடுறோம், யாருமே லைவ் வர மாட்டேங்கிறாங்களே, ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்களே, நமக்கு கமெண்ட் பண்ணி பேசவே மாட்டேங்கிறாங்களேன்னு மனசு ரொம்ப வலிக்குது. நீங்களாம் வந்து ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல. யாருமே பேசவே இல்லைன்னா ஒரு கமெண்ட் பண்ணுறதில்ல, ஒரு வியூவர்ஸும் வரதில்லை. எப்போ பார்த்தாலும் நான் ஜீரோவிலேயே கிடக்குறேன். நான் எப்போ ஹீரோ ஆகிறது? இப்படியே ஜீரோவிலேயே கிடந்தா நான் ஜீரோவா இல்லை ஹீரோவான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் தான் வந்துட்டு ஏதோ லைவ் வந்திருக்கு இந்த பொண்ணு, ஒரு லைக்கு கேட்குது, கமெண்ட் கேட்குது, ஏதோ நம்மளால் முடிஞ்சது எல்லாம் எதுவும் கொடுக்க முடியலனாலும் ஏதோ ஒரு லைக் கொடுத்து ஒரு கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்குள்ளே தோணும். எனக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்களே, வந்துட்டு நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. நீங்களாம் வந்து எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணி கேட்கலாம்ல. பெருசாக கமெண்ட் பண்ண முடியாது, பெருசாக எதுவும் பேச முடியலைனாலும் சரிடா ஏதோ வந்தோம் வந்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணி சாப்பிட்டாச்சா, எப்படி இருக்கீங்க, என்ன அப்படின்னு கேட்கலாம்ல.
நேரலை அரட்டைக்கு உங்களை வரவேற்கிறோம். வாருங்கள், வந்துட்டு ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு லைக்கை கொடுங்க, இல்லைன்னா ஒரு கமெண்ட் பண்ணி பேசுங்க. என்னடா இது, யாருமே வர மாட்டேங்கிறாங்க, நானும் வருத்தப்படுறேன். எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்களேன்னு நீங்களும் வருத்தப்படுறீங்க. அப்படியா ஃப்ரெண்ட்ஸ்? ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. வாங்க வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்னங்க இது, நம்ம குடும்பத்துக்கு வந்துட்டீங்க கெஸ்ட்டாக. கெஸ்ட்டுக்கு கூப்பிட்டு விருந்தாளிங்களை அழைக்கிறது தானே. அதான் வாங்க வாங்க. இப்போ தான் வந்தீங்களா? ஓகே, ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. ஒருத்தர் லைக் போட்டிருக்கீங்க. அந்த ஒருத்தருக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களுக்காச்சும் லைக்கு போடணுன்னு தோணுச்சு. ஜீரோவில் கிடக்குறாங்களே, நம்மளாச்சும் லைக் போடுவோன்னு லைக் போட்டிருக்கீங்கல்ல, ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஹாய் பச்சையப்பன், லைக்கு போட்டுட்டேன், thank you. உங்களுக்கு இந்த சேனலுக்கும் வந்திருக்கீங்க. ஹாய் பச்சையப்பன், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சுல்ல, அதனால இன்னொரு புது சேனல் ஆரம்பித்து இந்த சேனலை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். பச்சையப்பன் ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்கு இந்த சேனலுக்கு வந்ததுனால ரொம்ப நன்றி. கோகுல் மீ ஃபேமிலி லைவுக்கு தான் வருவீங்க, பட் இன்பமான லைவுக்கு வந்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பச்சையப்பன். சாப்பிட்டாச்சா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாரு, எங்கள் பச்சை பண்ணாலாம் வந்த உடனே லைக் போட்டார். ஏன்னா அவர் என்னுடைய அண்ணா, ரொம்ப நாளாக லைவ் போகிறாரு. கோகுல்மி ஃபேமிலி தான் என்னுடைய ஃபஸ்ட்டு சேனல். இது ரெண்டாவது சேனல் தான். பட் ஏன்னா அந்த சேனல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால சரின்ட்டு இதை ரன் பண்ணலாமான்ட்டு இந்த சேனல் ஆரம்பித்தேன். இதுக்கு இன்னும் வந்து வியூவர்ஸ் வர்றதுக்கு லேட் ஆகும். இப்போ தானே புது சேனல், அதனால் ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்காங்க. ஹாய் பச்சையப்பண்ணா, பேசுங்கண்ணா. லைக்கு போட்டுட்டேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் எதுவும் கமெண்ட் பண்ணி பேச மாட்டேங்கிறீங்களே அண்ணா. பச்சையப்பன் அண்ணா பேசுங்கள் அண்ணா. சரி காந்தமணி, ஓகேண்ணா, சரிண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. இந்த சேனல் புதுசுங்கிறதுனால வியூவர்ஸ் எல்லாம் இன்னும் வர ஆரம்பிக்கலண்ணா, இனிமேல் தான் வருவாங்க. மூணு பேர் இருக்கீங்க. ஒருத்தர் அண்ணா மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறாரு, வேறு யாருமே கமெண்ட் பண்ணவே இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஒரு கமெண்ட் பண்ணி பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் பச்சையப்பன் அண்ணா, பேசுங்க அண்ணா கமெண்ட் பண்ணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்பமான லைவுக்கு.